இந்தியாவில் அதிக வரி செலுத்தும் டாப் ஏழு நடிகர்கள். ஒரே ஒரு தமிழ் நடிகர்தான். அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஹையஸ்ட் டாக்ஸ் பேயிங் ஆக்டர்ஸ். இந்தியாவில் அதிக வரி செலுத்தும் டாப் ஏழு நடிகர்கள் யார் யார் என்பது குறித்து இப்பதிவில் பார்க்கலாம். இந்த பட்டியலில் ஏழாம் இடத்தில் இருப்பவர் உலக அளவில் பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவரும் பிரபல பாலிவுட் நடிகருமான ஹிருத்திக் ரோஷன் தான். இவர் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் இருபத்தெட்டு கோடி வருமான வரி செலுத்தி இருக்கிறாராம். இவர் நடித்த தூம் இரண்டு திரைப்படம் இன்று வரையும் பல ரசிகர்களின் அபிமான திரைப்படமாக இருக்கிறது. பெண்களின் கனவு நாயகன் என்று அழைக்கப்படும் நடிகர் ரன்பீர் கபூர் இப்பட்டியலின் ஆறாவது இடத்தில் உள்ளார். இவர் நடப்பு நிதியாண்டில் சுமார் ரூபாய் முப்பத்தாறு கோடி வருமான வரி செலுத்தி இருக்கிறாராம். பிரபல பாலிவுட் நடிகரும் நடிகை கஜோலின் கணவருமான அஜய் தேவ்கன் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். இவர் நடப்பு நிதியாண்டில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தி உள்ளாராம். இந்த பட்டியலில் நாலாவது இடத்தில் இருப்பவர் மூத்த நடிகரும் மற்றும் பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டார் எனவும் போற்றப்படும் அமிதாப் பச்சன். நடப்பு நிதியாண்டில் ரூபாய் எழுபத்தொன்று கோடி வருமான வரி செலுத்தி உள்ளாராம். சல்மான் கான் இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருப்பவர். இவர் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் எழுபத்தைந்து கோடி வருமான வரி செலுத்தி இருக்கிறார். பிரபல நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் இப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்து இருக்கிறார். இவர் தற்போது ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இதுவே அவரது கடைசி படம் என பலராலும் கூறப்படுகிறது. ஜனநாயகன் படத்தில் நடிக்க அவர் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடப்பு நிதியாண்டில் இவர் எண்பது கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தி உள்ளாராம். இப்பட்டியலின் நம்பர் ஒன் இடத்தில் இருப்பவர் ஷாருக் கான் ஆவார். திரைத்துறையில் மட்டுமல்லாமல் மற்ற தொழில்களிலும் கோடிக்கணக்கில் சம்பாதித்து வரும் ஷாருக் கான் நடப்பு நிதியாண்டில் தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் வருமான வரி செலுத்தியுள்ளார். இதுபோன்ற மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு ஹர்ஷா ராக்கர் எவ்ரிதிங் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.